ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to TAF Central. மூவாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு வேக்கன்சியோட ssc chsl call for ஆயிருச்சு. இதுக்கு நாம் எப்படி அப்ளை பண்ணலாங்கிற வீ டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் குரோமில் போயிட்டு எஸ்எஸ்சி ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி ஒரு ரிசல்ட் உருவ கிடச்சிருக்கும். அதில் ஸ்டார்டிங்கில் எஸ்எஸ்சின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்சியோடைய நியூ வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த நியூ வெப்சைட் ஓப்பன் ஆகிருக்கும்ல, அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லாகின் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த லாகின் ரிஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி ஒரு பே இது இருக்கும், சரியா? இதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது தான் இருக்கும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எப்படி கிடைக்கும்னா, நீங்கள் எஸ்எஸ்சி நியூ வெப்சைட்டில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோவையும் நாம் கொடுத்துருந்தோம். அதை இந்த மேலே தெரிகிற இந்த ஐ பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி எப்படி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாங்கிறத தெ தெரிஞ்சுக்கலாம், சரியா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக புது வெப்சைட்டில் எல்லாருமே பண்ணி தான் ஆகணும். ஏற்கனவே நான் எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் திருப்பி பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இது புது வெப்சைட், சரியா? ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்வேர்டும் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில், அதை டைப் பண்ணிவிட்டு அடுத்து இங்கே தெரியக்கூடிய கேப்சா அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை இந்த பாக்ஸில் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. லாகின் கொடுத்தோடனே உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து வந்துடும். இந்த அட்மிட் கார்டு ரிசல்ட்டுன்னு இருக்கலாம், இந்த ரெண்டு பாக்ஸுக்கு மேலே உங்களுடைய ப்ரொஃபைலை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். உங்களுடைய ஃபோன் நம்பர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாமே இருக்கும், உங்கள் பேர் எல்லாமே இருக்கும், சரியா? இதில் இப்போ என்ன எக்ஸாம் கால்ஃபர் ஆகிருக்கோ அந்த ரெண்டு எக்ஸாமினுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா கம்பைன்ட் ஹையர் செகண்டரி லெவல், இதை தான் நம்ம சிஹெச்எஸ்எல்னு சொல்லுவோம். இன்னொன்று ஜேஇ ஜூனியர் சி இன்ஜினியர், எதுக்கெல்லாம் சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டுக்கும் கால்ஃபர் ஆயிருக்கு, ரைட்டா? இப்போ நம்ம இதுதான் அப்ளை பண்ண போகிறோம், சிஹெச்எஸ்எல்க்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். இந்த அப்ளிகேஷன் ஸ்டே ஸ்டார்ட் ஆன டேட்டு, அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு ஸ்டார்ட் பண்ணது எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் எப்போன்னு பாருங்கள், அப்ளை பண்ணி முடிக்கிறதுக்கு கடைசி தேதி என்னென்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவ்வளோ தூரம் கொண்டு போயிடாதீங்க, கடைசி நான்கு நாட்கள் சர்வர் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு கொண்டு போகாதீங்க, இப்போவே அப்ளை பண்ணிடுங்க, சரியா? அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த அப்ளை அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கல்ல, அந்த டீட்டெயில்ஸ் தான் வரிசையாக இருக்க போது. இதில் நீங்கள் எந்த சேஞ்சஸும் கண்டிப்பாக பண்ண முடியாது. நீங்கள் ஃபைனலாக எங்கே வந்துடலான்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நெக்ஸ்ட் அப்படிங்கிறத ஆப்ஷனுக்கு வந்துடுங்க. ஒவ்வொரு நீங்கள் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் பண்ணி முடிக்கவும் உங்களுக்கு சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி வரும். இங்கெல்லாம் ஓகே கொடுத்துக்கோங்க, சரியா? ஓகே கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹையஸ்ட்டு, அதாவது பத்தொம்போதாவது பாயிண்டாக ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது தான் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ என்ன படித்து முடிச்சிருக்கிறீங்க, நல்லா கேட்டுங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்கிறது இல்லை, படித்து முடிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது தான். டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, கிராஜுவேஷன் இருக்கும். பெரும்பாலும் நம்ம எல்லாருமே டிகிரி முடிச்சிருப்போம். ஸோ கிராஜுவேஷன் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல, சரியா?
அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபதாவது பாயிண்ட் என்னன்னு பாருங்கள். Details of qualifying educational educational qualification அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த எக்ஸாம் சிஹெச்எஸ்எல்னாலே ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும், சரியா? ப்ளஸ் டூ அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இல்லை சார் நான் டிப்ளமோ முடிச்சிருக்கேன் அப்படின்னா ஈக்குவலன் டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நல்லா கேட்டுக்கோங்க, டிப்ளமோ படிச்சிருந்தாலும் எழுதலாம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டுங்கிறதே கொடுத்துருங்க, சரியா? ஈக்குவலன் டிப்ளமோனா ஈக்குவலன் டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டுங்கிறத கொடுத்துக்கோங்க. டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கொடுத்துட்டீங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலன் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் என்னென்னா நீங்கள் பாஸ் பண்ணீங்களா இல்லை எழுதிக்கிட்டு இருக்கீங்களாங்கிறது தான். ஏன்னா டிப்ளமோ எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க பா இல்லை டுவெல்த்து எழுதிக்கிட்டு இருக்கீங்கன்னாங்கிறதா அந்த மாதிரி கேள்வி. நம்ம எல்லாருமே டுவெல்த்து பாஸ் அப்படிங்கிறது தான் தெரியும். ஸோ பாஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இயர் ஆஃப் பாசிங் எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் டுவெல்த்து எப்போ பாஸ் பண்ணி முடிச்சீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். அதில் வந்து உங்கள் பேரை போட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டேட்டுக்கு ஒரு வருஷம் கொடுத்துருப்பாங்க, சரியா? அந்த வருஷத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம டுவெல்த்து மார்க் ஷீட்டை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த யூனிவர்சிட்டி எந்த போர்டில் படிச்சீங்கன்னு கேட்டிருப்பாங்க. அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஓகேவா? கீழே வாங்க, கீழே வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு அப்படிங்கிறத நீங்கள் செக் கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க, தமிழ்நாடு அப்படிங்கிறத செக் கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த யூனிவர்சிட்டி எந்த போர்டு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. அதில் அப்படியே நீங்கள் கீழே வந்துட்டே இருந்தீங்கன்னா தமிழ்நாடு பற்றின விஷயமா இருக்கும், சரியா? இதில் எது கிளிக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu board of higher secondary education Chennai, சரியா? இதை தான் நம்ம கிளிக் பண்ணணும். சிலர் வந்து தமிழ்நாடு போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷனுங்கிறத கிளிக் பண்ணிடுறாங்க. அது பெரும் தப்பு கிடையாது. ஆனால் Tamil Nadu board of higher secondary education Chennai அப்படிங்கிறத தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர், டுவெல்த்தோட ரோல் நம்பர் தான் கேட்டிருப்பாங்க. நிறைய பேர் டென்த்து ரோல் நம்பரை கொடுத்துட்றீங்க, ரொம்ப தப்பு. டுவெல்த்து ரோல் நம்பர் என்னங்கிறத கரெக்டாக கொடுங்க, சரியா? டுவெல்த்து ரோல் நம்பர், ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் டுவெல்த்தோட டீட்டெயில்ஸ் தானே ஃபில் பண்ணிகிட்டே வந்தோம். ஸோ அதை கொடுத்துக்கோங்க. ஓகே, கொடுத்துட்டு உங்களுடைய பாஸ் பர்சன்டேஜ், சரியா? பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னா நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் கரெக்டாக போட்டுருங்க. பாஸ் பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம், ஓகேவா? அதையும் நீங்கள் போட்டுருங்க. உதாரணத்துக்கு என்ன பர்சன்டேஜ் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக போட்டுக்கோங்க. அடுத்து சி இங்கே பாஸ் பர்சன்டேஜ் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க, எனக்கு சிஜிபிஏ வச்சு தான் கால்குலேட் பண்ணாங்கன்னா சிஜிபிஏ பாஸ் பர்சன்டேஜ் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா சிஜிபிஏ ஓப்பன் ஆகுது, சரியா? கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் டி கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா அடுத்து சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படிங்கிறது தான் வந்துடும்.
சக்ஸஸ் வந்ததுக்கு அப்புறம் மூணாவது ஸ்டெப்பாக என்ன கேட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா, அதாவது ஓய்வு பெற்ற இராணுவ வீரரா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். நம்ம நோனா நோ கொடுத்துடலாம். சரியா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த சிஹெச்எஸ்எல் போஸ்டிங்க்கு இருபத்தி ஏழு வயசு. நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் O B C, U R, E W S, S C, S T இதில் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் உங்களுக்கு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏஜ் ரிலாக்ஸேஷனில் நோ அப்படின்னு கொடுங்க. சார் நான் ஓபிசியில் வாரேன், எனக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருபத்தி எட்டு வயசாகுது, நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னா இருபத்தெட்டு வயசாயிருச்சுன்னா நீங்கள் எஸ் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு மூணு வயசு வரைக்கும் தளர்வு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். சரியா? அதுக்கு தகுந்தாப்புல கொடுத்துக்கணும். மற்றபடி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருபத்தேழு வயசுக்குள்ளே தான் இருக்கீங்கன்னா நோனா நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா, do you want your personal information available as a job or opportunity, இந்த விஷயங்கள், அதாவது ஜாப் விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியப்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எஸ் கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான். சரியா? எஸ் கொடுத்துட்டு அடுத்து சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் டீட்டெயில் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துச்சா ஓகே கொடுத்துக்கோங்க. ரைட். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமுடைய சென்டர். எக்ஸாமோட சென்டர் என்னன்னா மொதல் மூணு இடம் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். ப்ரிஃபரன்ஸ்னால் நீங்கள் மொ ஒரு மூணு பிளேஸை வந்து நீங்கள் தேர்வு செய்யலாம். தமிழ்நாட்டில் சில இடங்களில் எக்ஸாம் சென்டர் இருக்கும். அதில் நீங்கள் ஏதாவது ஒரு மூணு பிளேஸ் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூணு பிளேஸை சூஸ் பண்ணிங்கன்னா மொதல் ரெண்டு பிளேஸில் வந்து உங்களுக்கு இடம் கிடச்சிரும். சரியா? மேக்ஸிமம் மொதல் ரெண்டு பிளேஸில். ஓகே. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் கீழே வாரேன்னு வச்சுக்கோங்களேன், சத சதன் ரீஜியன் எஸ்ஆர்னு இருக்கும். அதில் வந்தீங்கன்னா அப்படி இருக்கும் பாருங்கள். ம் இப்போ உதாரணத்துக்கு சென்னை அப்படின்னு இருக்கலாம், சென்னை. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை, அடுத்து புதுச்சேரி அப்படின்னு இருக்கலாம். நான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து புதுச்சேரி கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னை கொடுத்துக்கிறேன். அடுத்து தேர்டு ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் மதுரை இல்லைன்னா திருநெல்வேலி கொடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. ப்ரிஃபரன்ஸ் இந்த மூணு ப்ரிஃபரன்ஸ் படி தான் நமக்கு சென்டர் வரும். சரியா? ஒரு இடத்துல தான் எக்ஸாம் எழுத போகிறோம். நமக்கு வந்து மூணு வாய்ப்பு கொடுக்குறாங்க. எது எதெல்லாம் உங்களுக்கு பக்கத்தில் வேணும் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், அந்த இடத்துலலாம் நீங்கள் போய் எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். சரியா? புதுச்சேரி, சென்னை, திருநெல்வேலி. இது நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா medium of computer based examination அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. என்னென்னா இந்த இப்போ எஸ்எஸ்சிலேருந்து சிஹெச்எஸ்எல் எக்ஸாம் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழில் எழுதிக்கலாம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்னென்னா நீங்கள் என்ன லாங்குவேஜ், தமிழ் லாங்குவேஜ், நீங்கள் எக்ஸாமை எந்த லாங்குவேஜில் எழுத போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? தமிழ் மட்டும் இல்லை, நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் இருபத்தி மூணு லாங்குவேஜ் வரைக்கும் இருக்குது. சரியா? இந்த இருபத்தி மூணு லாங்குவேஜ்லேயும் நீங்கள் எழுதிக்கலாம். சரியா? அப்போ நான் இதில் தமிழில் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சிலருக்கு ஒரு டவுட் வரும், சார் நான் வந்து மேக்ஸ்லாம் வந்து இங்கிலீஷில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், அதனால் நான் இங்கிலீஷே கொடுத்துக்கிறேனே அப்படின்னா நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. தமிழில் கொடுத்துட்டு இங்கிலீஷில் பார்க்கணும்னா தாராளமாக பார்க்க முடியும் எக்ஸாமில். நல்லா கேட்டுங்க, நீங்கள் தமிழ் அப்படிங்கிறத கிளே கிளே இப்போ சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா கொஸ்டினை வந்து நீங்கள் தமிழ்லையும் பார்த்துக்கலாம், இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கலாம். ஆனால் இங்கிலீஷில் கொடுத்துட்டு நான் தமிழில் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பார்க்கவே முடியாது. சரியா? அதனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, எல்லாருமே தமிழ்னே கொடுங்க. சரியா? தமிழில் பா தமிழ் சூஸ் பண்ணிங்கன்னா தமிழ்லையும் பார்த்துக்கலாம், இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் மட்டும்தான். அதை மறுபடியும் வெரிஃபை பண்ணிக்கோங்க, தமிழ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து சிஹெச்எஸ்எல் எக்ஸாமுக்கு டைப்பிங் டெஸ்ட்டு உண்டு. சரியா? டைப்பிங் டெஸ்ட்டுக்கு வந்து என்ன லாங்குவேஜுன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ், ஹிந்தி தான் உண்டு, இதுக்கு தமிழ்லாம் கிடையாது. நீங்கள் இங்கிலீஷ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அதை மரிஃபை மறுபடியும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடபிள்யூடி கேண்டிடேட், அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருந்திருக்கும், அது உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. சரியா? ஏன்னா நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே இந்த டீட்டெயிலாம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் அப்போ பிடபிள்யூடி கேண்டிடேட்னு கொடுத்துருந்தீங்கன்னா அதை ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும், மற்றபடி தேவையில்லை. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ do you have physical limitation, ஏதாவது உங்களுக்கு வந்து எழுதுறதுக்கு ஸ்கிரைப் யாராவது வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வியாக இருந்திருக்கும். அதாவது do you have physical limitation write as para அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதில் நோ தான் வரும். சரியா? நோன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா twelfth standard pass science stream with mathematics as a subject recognised board or equivalent அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பில் மேக்ஸு சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. எதுக்காண்டினா இந்த சிஹெச்எஸ்எல்ல ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து இந்த மேக்ஸும் சயின்ஸும் எடுத்து படித்தவங்க மட்டும்தான் எலிஜிபிள்னு வர மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு சில போஸ்டிங் மட்டும்தான், எல்லா போஸ்டிங்கும் கிடையாது. சரியா? நீங்கள் டெ டுவெல்த்தில் வந்து இந்த maths biology maths computer science எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, எஸ்ன்னு கொடுத்துட்டு இந்த சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுங்க. சேவ் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தோடனே இதுவும் சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப் உங்கள் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சியில் ஃபோட்டோ வந்து நார்மலாக எடுத்து ஃபைல் எடுத்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்னு மாற்றிட்டாங்கன்னா லைவ் ஃபோட்டோ. சரியா? கேப்சர் லைவ் ஃபோட்டோ அப்படின்னு இருக்குல்ல, இதை நீங்கள் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்கள் ஃபோன்லேயோ இல்லை அப்படின்னா உங்கள் லேப்டாப்லேயோ இந்த மாதிரி தோன்றிடும். அதில் நீங்கள் கரெக்டாக என்னென்னா உங்கள் ஃபேஸ் ரெண்டு காதும் நல்லா தெரியணும். சரியா? வேறு எதுவும் இல்லை, ரெண்டு காதும் நல்லா தெரியணும். உங்கள் உடம்புல கொஞ்சம் ஒரு பார்ட் வரைக்கும் தெரிஞ்சால் போதும். சரியா? தெரிஞ்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கேப்சர் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து ஃபோட்டோ அப்ரூவ்டு அண்ட் ப்ராசஸ்ட் அப்படின்னு இருக்கும். சேவ்னா சேவ்னு கொடுத்துக்கலாம்.
உங்களுக்கு வேண்டாம் மறுபடியும் எடுக்கணும் அப்படின்னா இந்த கிளிக் எண்டு மார்க்கை கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து உங்களுடைய சிக்னேச்சர் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ வந்து அவங்களே அந்த அதிலே எடுத்துரும், நல்லபடியாக அப்ளை பண்ணியிருப்பீங்க. அடுத்து சிக்னேச்சரை பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து இருபது கேபி வரைக்கும் தான் இருக்கணும். சரியா? நீங்கள் வந்து நார்மலாகவே ஒரு ஃபோ ஒரு ஒரு ஒயிட் பேப்பரை எடுத்து பிளாக் இங்க்லேயோ ப்ளூ இங்க்லேயோ எதுனா இந்த ரெண்டு இங்கில் நீங்கள் கையெழுத்து பண்ணிக்கலாம். உங்களுடைய நார்மலாக எப்படி சிக்னேச்சர் போடுவீங்களோ அதே மாதிரி போட்டுட்டு அதை ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோ எடுத்தோடனே கண்டிப்பாக ஒரு எம்பி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் ஆன்லைன் கம்ப்ரஸர், சரிங்களா, இமேஜ் கம்ப்ரஸர் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு ரெண்டு மூணு பேர் நிறைய வெப்சைட் இருக்கும். அதில் எதுலையாவது ஒன்றில் அதை அப்லோடு பண்ணி நீங்கள் பத்துலேருந்து இருபது கேபிக்கு நீங்கள் குறைச்சிக்கலாம். சரியா? குறைச்சிட்டு ஜேபிஜி ஃபார்மெட்லேயோ இல்லை ஜேபிஜி ஃபார்மெட்லேயோ தான் இருக்கணும். சரியா? அப்படி இருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கங்க. நீங்கள் அப்லோட் சிக்னேச்சருங்கிறத கொடுத்த உடனே உங்களோட எந்த ஃபோல்டரில் இருக்கோ அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த சிக்னேச்சர் இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க. சரியா? அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம், உங்களோட ஃபோட்டோவும் அப்லோட் பண்ணியாச்சு, ரெண்டு காதும் தெரிகிற மாதிரி. அடுத்து எஸ்கே கணபதி அப்படிங்கிற அந்த சிக்னேச்சர், இது என்னுடைய சிக்னேச்சர், நான் அப்லோட் பண்ணிட்டேன். அடுத்து சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தோடனே ஃபோட்டோ சிக்னேச்சர் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிறது வந்துருச்சா? உடனே ஓகேன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து ப்ரிவியூ ஃபார்ம்னு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ண எல்லா டீட்டெயில்ஸையும் வச்சு கரெக்டாக இருக்கும். இதை ஒரு முறை செக் பண்ணுன்னா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கீழே வந்துக்கலாம். எல்லாமே செக் ப கரெக்டாங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்படி கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ சிக்னேச்சர் இதெல்லாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுங்க. சரியா? அடுத்தது உங்களுக்கு டிக்ளரேஷன் அப்படிங்கிறது தான் வரும். இந்த டிக்ளரேஷனில் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொடுத்த தகவல்லாம் உண்மை அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருப்பாங்க. இதில் ஏதாவது பொய் இருக்கக்கூடாது, பொய் இருந்துச்சுன்னா எஸ்எஸ்சிலேருந்து இப்போ நீங்கள் இது பண்ணுவோம் அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து I agree அப்படிங்கிற இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு டிக் வரும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடை இந்த கேப்சா பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. சரிங்களா? ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தோன்னே உங்களுடைய ஃபார்ம் வந்து received successfully, content verification pending அப்படிங்கிறது இதுலேயே கொடுத்துருப்பாங்க. சரியா? அதாவது நீங்கள் இப்போ அப்ளை பண்ணிட்டீங்க. சரியா? அப்ளை பண்ணிட்டீங்க. இந்த ஃபார்ம், ஆனால் இந்த கண்டென்ட் வந்து வெரிஃபை வெரிஃபை பண்ணுறது அவங்க சைட்லேருந்து வெரிஃபை பண்ணணும். ஓகேவா? இப்போ என்னென்னா ஃபீஸ் வந்து பெண்களுக்கு கிடையாது. நான் எந்த ஒரு கேட்டகரியில் இருந்த பெண்களுக்கும் ஃபீஸ் வந்து கிடையாது. அது எஸ்சி எஸ்டியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் கிடைக்காது கிடையாது. பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தாங்கனாலும் கிடையாது, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாலும் கிடையாது. சரியா? அன்ரிசர்வ்டு, இடபிள்யூஎஸ், ஓபிசி இதில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஜென்ட்ஸ் மட்டும்தான் ஃபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும். மேக் பேமெண்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதை நீங்கள் கொடுத்துக்கலாம். சரியா? ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா பே அப்படிங்கிறத நீங்கள் கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு நிறைய வழிகளில் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணலாம். சரியா? ஃபீஸ் பேமெண்ட் பண்ணலாம். நீங்கள் இதில் வந்து எதனாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, சூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ உதாரணத்துக்கு நான் யூபிஐயை வந்து சூஸ் பண்ணுறேன். யூபிஐ மூலமாக பே பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக பே பண்ணிக்கலாம். சரியா? இதுக்கு இன் நீங்கள் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி ஒன்று வரும். இதில் வந்து யூபிஐ ஐடி கொடுத்தும் பண்ணலாம், கியூஆர் கோடு மூலியா மூலமாகவும் பண்ணலாம். சரியா? நீங்கள் கியூஆர் கோடு அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கியூஆர் கோடை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கியூஆர் கோடு வந்துடும். இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்கள் கூகுள் பே, ஃபோன்பே மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அப்படியே அங்கே நீங்கள் ஃபோன் மூலமாகவே வழக்கமாக எப்பவும் போல் கடைகள்லாம் பண்ணுவீங்களா, அதே மாதிரி நீங்கள் பே பண்ணிக்கலாம். சரியா? நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் வந்து சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் நூறுரூவா கட்டிட்டீங்க. ஓகேவா? அடுத்து இந்த கிளிக் here அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கிளிக் ஹியர்னு கொடுத்துட்டிங்கன்னா நேரடியாக வந்து உங்களுடைய இ ரிசிப்ட் காப்பி, அதாவது நீங்கள் நூறுரூவா கட்டினதுக்கான காப்பி, இந்த இதை நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும்னாலும் எடுத்து வச்சுக்கலாம். இதை வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? பிரிண்ட் எடுக்கணும்னா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த candidate home page, candidate dashboard இருக்குல்ல, இதை டேஷ்போர்டுக்குள்ளே வந்த உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக உங்கள் ப்ரொஃபைல் ஸ்டார்டிங்கில் சொன்னோம்ல அதிலே வந்துடும். அதில் போயிட்டு இந்த லைவ் எக்ஸாமினேஷனில் தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மை அப்ளிகேஷனுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் இருக்கும். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரியா? இதில் வந்து உங்களுடைய பெயர், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, எத்தனை அட்டம்ப்ட், அதாவது இந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு எத்தனை அட்டம்ப்ட் எடுத்திருக்கீங்கிறதையும் சொல்லியிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத சொல்லிட்டு கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? கம்ப்ளீட்டட் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் சக்ஸஸ் அப்படின்னு வந்துருச்சுனாலே நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இந்த கண்டென்ட் not verified அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நாள் கழித்து அவங்க சைடில் இருந்து வந்து எஸ்எஸ்சி சைட்லேருந்து நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயிலாம் கரெக்டுன்னு சொல்லி உறுதிப்படுத்தி அவங்க சொல்லுவாங்க. அந்த வீடியோ வந்து அவங்க ரிலீஸ் பண்ண உடனே நம்ம போடலாம். சரியா? ரைட். இப்போதைக்கு நீங்கள் சிஹெச்எஸ்எலுக்கு பக்காவாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டீங்க. அடுத்து நீங்கள் இந்த இதுலேருந்து வெளியில் வரணும்னா மேலே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த இன்ட்டு மார்க் கொடுத்தீங்கன்னா இது பண்ணிடலாம். அடுத்து நீங்கள் அப்ளை பண்ண இந்த ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணால் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? டவுன்லோட் பண்ணிக்க முடியும். நான் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பேக் வந்துடுங்க. ஓகே, அவ்வளோதான். ஓகே, சரியா? இந்த மாதிரி ப்ராசஸில் கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கூட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் டேப் சென்ட்ரல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் ஐஏஎஸ் அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். Thank you.